அதான் பாருங்கள், இன்றைக்கு எல்லாருக்கும் விடுமுறை, மக்கள் எல்லாம் நல்லா உறங்குனா நாங்களும் ஹாலிடே எடுத்துருக்கலாம்.
இதான் தொழிலாளர்கள் தினம் வந்து
மேடே
நித்திர
இதான்.
தொழிலாளர் தினம் நாங்களும் எடுத்துருக்கலாம்.
விடுறாங்க
என்ன ஹாலிடே அன்றைக்கு எடுத்துட்டு
தொழிலாளர்கள் தான். தொழிலாளர்கள்னா எல்லாருக்கும் விடுமுறைனா நாங்களும் விடுமுறை எடுத்திருக்கலாம். நானும் இப்ப கொஞ்சம் நாள் விடுமுறை தான் எடுக்க போறேன்.
இல்லை இல்லை, அது வீட்டில் இருக்கிறவர்களுக்கு தமிழ் தெரியாதாம். இப்போ ஹாலிடேண்டா வீட்டில் இருக்கிறவர்களுக்கு தமிழ் தெரியாது. அப்போ அதில் இருந்து தாங்க இந்த பக்கம் பாறையில். எனவே நாங்கள் இப்போ சிவாஜினி அவர்களது விழிப்பு தகவலுடன் செல்வோம். வாங்கோ.
நானும் கேட்டுக்கொண்டிருக்கிற மாதிரி எனக்கு கவிதை எழுத இல்லை. நான் கவிதை கேட்டா எழுதி போட போறேன். பதிவு நான் பதியே இல்லை, எழுதி போட போறேன் இப்பதான்.
இப்போ எழுத அப்போ வந்து இதில் சொல்லுங்க, பின்ன நீங்களாக வாசிங்க.
ஆ ஓ, நான் தான் வாசிப்பேன். நான் எழுதி பதிவு போட்டுட்டு.
சரி, சிவாஜினி அவர்கள் LONDON.
வணக்கம், சிவாஜினி ஸ்ரீதரன். தகவல் 453. நாட்டிய மயில் 2025. அனைத்துலக தமிழ்கலை நிறுவனத்தின் பேர் ஆதரவுடன் நாட்டியமயில் 2025 அதி உயர் விருதுக்கான போட்டியில் 10 ஆசிரியரின் மாணவர்கள் பங்கு பற்றினார்கள். தனி நடனம், குழு நடனம், எழுச்சி நடனம், நெருப்பின் சலங்கை என பல விதமான கண்ணை பறிக்கும் நடனம் இடம்பெற்றது. ஆசிரியர் தரத்தை பெற்ற மாணவர்கள் முதல் சிறுவர்கள் வரை பங்கு பெற்றி சிறப்பித்தார்கள். பக்க வாத்திய கலைஞர்கள் தமிழகத்தில் இருந்தும் நடுவர்கள் தமிழீழத்தில் இருந்தும் வரவழைக்கப்பட்டும் மாணவர்களின் திறமைகளை வெளிக்காட்டும் களமாக நடைபெற்றது. சாதாரணமாக 4 சிவர்களுக்கு நடுவில் தங்கள் ஆசிரியரிடம் நடனக்கலையை பயின்ற மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிக்காட்ட ஒரு களம் அமைத்து கொடுத்தது அனைத்துலக தமிழ்கலை நிர்வாகம். அத்துடன் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்கள் மாணவர்களை சரியான முறையில் பயிற்றுவித்து தயார்படுத்தி மேடையில் அவர்கள் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டி வெற்றி கிண்ணங்களையும் சான்றிதழ்களையும் பெற்று மனம் மகிழ்ந்து நெகிழ்ந்த தருணங்கள். தமிழர்களின் கலை கலாச்சாரம் பொருண்மிய விழுமியங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் பணிகளை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அனைத்துலக தமிழ்கலை நிர்வாகமும் செய்வது மன மகிழ்ச்சியையும் தந்தது. வியப்பூட்டக்கூடிய தகவல் என்னவென்றால், ஆசிரியர் தரத்தை பெற்ற மாணவர்கள் பக்க வாத்திய கலைஞர்களாகவும் பங்கெடுத்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ஒரு பழமொழி உண்டு, வடலி பழுத்து கள்ளு குடிக்கலாமா என்ற கேள்விக்கு கூட பதிலும் கிடைத்தது. இங்கே பிறந்து வளர்ந்து அவர்கள் கலைகளை பயின்று இன்று அவர்கள் ஆசிரியர்களாகவும் பக்கவாத்திய கலைஞர்களாகவும் தங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்துவது மிக மிக மகிழ்ச்சியையும் தந்தது. நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கின்றோம். நன்றி. ஆனால் காப்பிரைட்ஸ் உரியவர்கள் காப்பிரைட்ஸுக்கு வராவிட்டால் சரி, அது இப்படி வந்தால் பொறுப்பாளர் சிவாஜி அவர்கள் தான்.
வணக்கம் சிவாஜி.
படங்கள் எல்லாம் போட்டு அனுப்பியிருக்கிறார். சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காதுன்னு சொல்வார்கள். ஆனால் அங்கே இங்கெல்லாம் போட்டு தள்ளுவார்கள், சொல்லுவார்கள், என்ற பிள்ளையை போடாதீங்க. ஒரு மேக்கப் லேடி கூப்பிட்டவராம், பிள்ளைக்கு இது செய்ய மாட்டேது, அவரே அவங்களே கூப்பிட்டாங்களாம். சரியா? பின்ன இவரும் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சரி என்ன அப்புறம் தாயடி சொல்கிறவாம், இல்லை இல்லை அவருக்கு பிடிக்காது இந்த அவுட்டோர் ஷூட்டிங் அப்படி இப்படியான்ட்டு. அப்போ இவர் சொன்ன திரும்ப இவர் ஓகே என்று சொல்லிட்டு விட்டுட்டாராம். அப்புறம் அங்கே பார்த்தா இன்ஸ்டாகிராம் வேணுமா, ஃபேஸ்புக்கு வேணுமா, டிக்டாக் வேணுமா, அந்த பிள்ளைன்னுட்டு விளையாட்டு நடக்குதான். அப்போ இந்த அப்பனுக்கு என்ன செய்யலாம்?
ம்.
அப்பா சொல்கிறோம், சீ உண்ட பிள்ளைய நீங்கள் செய்து போட்டு அப்புறம் அங்கே இங்கே போட்டுருவீங்களா? அப்பாவுக்கு தெரியா பிள்ளையால் என்ன, ஓ அண்மையில் பார்த்தேன், உண்மையில் நான் இப்படியும் இருக்கிறார்களான்ற மாதிரி எனக்கு போயிட்டுது. ஆனால் வீட்டில் தெரியாது, வீட்டில் தெரியாது பிள்ளை டிக்டாக்ன்ற ஒரு விஷயத்தில் செய்கிற விஷயங்கள் தெரியுமா?
ம். ம்.
அப்பா அம்மா என்ன சொல்லுவார்கள், சீச்சி என்ற பிள்ளைய நீங்கள் போட்டுறாதீங்க அப்படிவார்கள். ஆனால் அங்கே அப்பா அம்மா இப்போ எட்டி பார்த்தா தான் தெரியும். ஒருவர் காட்டினார் ஒருவர் டிக்டாக்கை.
ம்.
உண்மையில நான் இந்த சட்டி ஆச்சரியப்பட்டு போனேன், இந்த பிள்ளைய அப்படி என்ன மாதிரி இன்னும் எல்லாம் நடக்குது என்ன விளையாட்டு. அப்போ அதை பார்க்குறோம் இல்லையா அந்த அப்பா அம்மா.
ம்.
அப்பா அந்த மேக்கப் லேடி சொன்னேன், மேக்கப் லேடினா பழைய கொண்டு இருக்கிற இளையவர் தான். அப்பா கூப்பிட்டு போட்டு திரும்ப இப்போ அப்பாவுக்கு பிடிக்கலன்னு அம்மா சொன்னாராம். அப்புறம் தான் போனால் அங்கே பிள்ளை என்னவெல்லாம் பண்ணுதான்ட்டு சொல்லி. அதுதான் கவனம் சிவாஜி அவர்களே. இப்போ நீங்கள் கேட்டுட்டு போட்டிருந்தா ஓகே, இல்லாட்டா அது அப்புறம் சட்ட சிக்கலாயிரும் அவர்கள் பக்கமாக.
சிலர் அதையெல்லாம் தாண்டி சிலர் வந்து அதையெல்லாம் தாண்டி நல்ல
நாட்டியமணிகள் சிவாஜினி ஸ்ரீதரன் நாட்டியமணியில என்ன 10 ஆசிரியர்கள் 19 மாணவிகள் பங்கு பெற்றினான்னு சொல்லியிருந்தா போட்டிருந்தது. 10 ஆசிரியர்கள் 19 மாணவிகள்.
இருக்கலாம் தானே.
ம்,
ஆசிரியர்கள் 10, 19 பிள்ளைகள், ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இப்படி என்று இருக்கலாம் தானே.
ஒவ்வொரு ஒரு இதுகள் இருக்கும் தானே.
2 3 ரெண்டு இருக்கலாம் தானே.
10 ஆசிரியருக்கு 19 மாணவிகள் குறைவு அல்லவா?
குறைவென்றாலும் அதுகளுக்கு அது ஒவ்வொரு
ஒவ்வொரு
இல்லை இல்லை, அதில் அந்த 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 டீச்சிங் கிரேட் எடுக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும் நடந்திருக்குன்னு நினைக்கிறோம். இனி அவர் தான் வந்து
நடனங்களும்
நடந்திருக்கலாம்.
சொல்லும், அவர் தான் வந்து சொல்லணும்.
வித்தியாசப்படுறது தானே.
அந்த அந்த பிள்ளை படிப்பிச்சா அது பெரிய விஷயம். பல பிள்ளைகள் அரங்கேற்றத்தை முடிச்சுட்டு எங்கன்ட்டு தெரியாமல் இருக்கணும். டீச்சர்ஸ் விடுறதில்லை, பல பேரை டீச்சர்ஸை விடுறதில்லை.
கவிஞர் விருந்தினர்.
அப்படின்னா தங்களோட பிள்ளைகளை மட்டும் ஆசிரியர் ஆக்க வேணும். இங்கே நடந்திருக்குது நிறைய. அப்படியாண்டா எங்களுக்கு தெரிஞ்சவர்களே இங்கே உதாண்டுட்டு இருக்கிறார்கள். தெரியல, கொடுக்குற காசாச்சும் எடுத்தா நல்லது.
சுவாஜினி ஸ்ரீதரனோட மகளும் இருந்தா அதுல கவிஞர் விருந்தினர்களாக போயிட்டு இருந்தார்.
அவர் இதான் பரிசு பெற்றவர்.
வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
வாழ்த்துக்களை ரவீனா உட்பட எல்லோருக்கும் வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்வோம். செல்வி அக்கா இப்போ தான் எழும்பி ஓடி வந்திருக்கிறார் பாருங்க, மொத்த ஊதி போயிட்டு வந்திருக்கிறார். நல்லது. வணக்கம், வாங்க.
இன்றைய வேலை நாள் தானே,
இன்றைக்கு வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணி, வணக்கம்.
தொழிலாளர்.
என்ன இப்பதான் எழும்பி வந்தேன் நான்.
இன்றைக்கு இவ தொழிலாளர்கள் தினம் மண்டபடியாக ரெஸ்ட் எடுக்கத்தானே வேணும்.
இன்றைக்கு லீவு நாள் தானே உங்களுக்கு எல்லாம் வேலையா?
தொழிலாளர் லீவ்
தொழிலாளர் தினத்துக்கு விடிய வேலைக்கு போட்டு வந்து வெளி வேலைகள் பார்த்துட்டு இப்பதான் வந்தேன்.
இன்றைக்கு வேலையா உங்களுக்கு?
ஆ
உங்களுக்கு வேலையா இன்றைக்கு?
ம்.
அங்க லீவ் இல்லையா அப்ப?
இல்லை இல்லை,
ஓ!
இங்கே லீவ் இல்லை, இங்கே வேலை எல்லாருக்கும்.
இங்க தொழிலாளர்
திங்கக்கிழமை லீவு இங்கே. பேங்க் ஹாலிடே,
ஆ, எங்களுக்கு இங்க லீவு தான்.
இங்க
பேங்க் ஹாலிடே அண்டு.
எங்களுக்கு
தொழில்
ம்.
அது பிரான்ஸ்ல ஜெர்மனியில தான் தொழிலாளர் லேபர்ஸுக்கு லீவு.
இங்க ஒரு கார் ஓடுதலே இல்லை, எல்லாரும் வீட்டுல படுத்துறாங்க.
உலகம் முழுக்க.
இதால ஒரு காருமே இன்னும் ஓடையில, ஆக்களுமே காணையில இந்த ரோட்டு ரெண்டைக்கு.
ஆ எங்களுக்கு விடியவே நான் ரெண்டு போட்டு வந்து வெளி வேலியல் கொஞ்சம் போகணும் கிடந்தது, போட்டுக்கிட்டு இவ்வளோ கொஞ்ச நேரம் இருந்துட்டு கடைகளுக்கு போகணும், பின்ன போயிட்டு வந்தேன்.
ஆ,
ஆ.
கடையெல்லாம் எங்களுக்கெல்லாம் திறக்கவே மாட்டாங்க. இன்றைக்கு கடையெல்லாம் திறக்க.
இங்கே எல்லாம் திறந்திருக்கும், எல்லாம் திறந்திருக்கும், வேலை எல்லாருக்கும்.
கடையெல்லாம்
திங்கட்கிழமை தான் பேங்க் ஹாலிடே அண்டு லீவு.
ஆ
அதுவும் எல்லாருக்கும் இல்லை, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறாக்கள் மட்டும் அன்றைக்கு லீவு. மற்ற கடையெல்லாம் திறந்திருக்கும், மற்ற வேலைக்கு போக வேண்டியதான் எல்லாம் நடக்கும்.
ம். எங்களுக்கும் இங்கு திங்கட்கிழமை சுதந்திர தினம். ஆனால் எனக்கு லீவு. எங்களை வேலை பகுதியில் எல்லாம் சில பேருக்கு வேலை,
ம் ம்
எனக்கு லீவு, அவைக்கு வேலை.
ம். சரி.
அப்ப திங்கக்கிழமைக்கு அப்படியே வெள்ளிக்கிழமை தூங்கி வாணி திங்கக்கிழமை கிளம்பல, சாப்பிட முடியவில்லை. அப்படியே ரெண்டு டேப்லெட்டை போட்டுட்டு
ஏன்
அதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுக்க வேணும். சன்பாத்.
ஏன் லீவா உங்களுக்கு திங்கக்கிழமை?
அதான் சொன்னேன் இப்ப ஃப்ரைடிங் இங்க இந்த சுதந்திர தினம்
திங்கள் லீவ் அப்போ ஓ சுதந்திர தினத்துக்கு. Okay okay. ம்.
லீவு, அப்படியே கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்.
கொஞ்சம் இருக்கலாம். சரியா, ஓட்டம் நிறைய குறைக்கலாம்.
ம். அதான் கொஞ்சம் அப்படியே வெளி வேலைகள் இருக்குது தானே வாணி.
ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த சாமான்களும் மடக்கி அப்படி இப்படி என்ற தெரியாது. அது இந்த இந்த
நீங்கள் எப்போ அடுக்காத, எப்போ கட்டாத, எப்போ வெள்ளையில் எடுக்காதன்னு சொல்லுங்க. அதான் அப்படி இருந்ததா விஷயம். ஆ.
இல்ல கையா இதால மெல்ல மெல்லமா ஓட ஓட
இன்னும் சரி வர இல்லையா? கை போகலையா டாக்டர்கிட்ட?
ஒண்ணு பரிசிட்டமுள் தான் தனியே.
வேறு ஒன்றும் இல்லை, எக்ஸ்ரே ஒன்றும் எடுக்கலையா?
இல்ல இல்ல ஒன்றும் இல்ல விளங்கல.
என்ன சொல்லிடணும் அப்படியாண்டா? என்ன சொல்லி நம்ம நோவுக்கு என்ன காரணமா?
சரி, அது சில வழியில இந்த அலர்ஜிக்குல அந்த கிளைமேட்டுக்கு அப்படி இருக்குதாக்கும். 4 நாளுக்கு 8 பரிசிட்டமுள் 500 போட சொல்லி சொன்னவ. அதை போட்டுட்டு வாரக்கிழமை காட்ட சொல்லி.
உங்களுக்கு இப்போ முதல் 3 கிழமைக்கு மேலே இருக்குது.
இல்ல நான் போன கிழமை தானே மருந்து குடிக்கணும். சும்மா பிளாஸ்டர் தானே ஒட்டி ஒட்டி இப்ப வீக்கம் மத்திட்டு இருக்கு வாணி எவ்வளவு இங்கே அங்க எங்களை இவர் அந்த பிளாஸ்டர் போட்டு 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 விட்டு நேற்று அந்த கைக்கு போடுற இதுவும் போட்டு விட்டேன் நான் நேற்று.
ஆ, வீக்கம் மாற்றிட்டா. ஓகே. ஆ, வீக்கம் குறைஞ்சிருக்கு. ஓகே. ம் ம்.
சுகமா இருந்தது. விடிய வேலை செய்ய இல்லாதல்லோ இருக்கிற மாதிரி இருக்குமென்றுட்டு கழட்டி விட்டுட்டு போனேன்.
ஓ,
அது போட லேசா இருக்கு.
ஓகே. ம் ம் ம்.
இப்ப ஓரளவுக்கு இங்க இப்ப தூக்குறேன், நீங்க பாருங்க. நேற்று எல்லாம் தூக்க முடியாது.
அப்படியாண்டா அப்படியாண்டா கொஞ்சம் வந்து சுகம் வந்திருக்கண்டா அர்த்தம்.
ஓ ம்.
ஆமாம்.
ஒரு 90% பரவாயில்லை. சுத்தெல்லாம் கொள்ளெல்லாம் எல்லாம் ஓகே.
எல்லாம் செய்யலாமா?
ம்.
ஓகே, நல்ல விஷயம்.
ஓகே. வேறு என்ன இந்த பொரிச்சல் மூ எல்லாம் போட்டு முடக்குவோ? போட்டுது. ஓகே. பிள்ளைகளோட இதுவும் முடிஞ்சுதா மணி?
முடக்கில்ல குறுக்கு பிள்ளைகள் இருக்குது. முடக்கில்ல குறுக்கு குறுக்கு இன்றைக்கு
போடுங்க. என்ன சாமா?
குறுக்கு
குறுக்கு. குறுக்கு குறுக்கு.
குறுக்கு வழி போகிறோம்.
குறுக்கு வழி போகிறது.
குறுக்குல போகணும்.
குறுக்கால குறுக்கு மறுக்கமாக போகாத.
குறுக்கால போய் வாரது. சில சனம் பேசுறது என்ன?
குறுக்கால போனது பிள்ளை குறுக்கால போனதுன்ட்டு பேசுகிறது சிலர். குறுக்கால போனது அதை ஏற தெரியா குறுக்கால போனதுன்ட்டு பேசுவார்கள். அங்கே எவ்வளோ எல்லாம் சொல்லி நடக்கும் விளையாட்டுக்கள். ஆனால் இப்போல்லாம் குறைஞ்சிருக்கு நினைக்கிறேன் அந்த சொற்கள். சண்டைகள் இப்போ குறைவாக இருக்க மாட்டேன். ரெண்டா முதல் கூடுதலாக வந்து இந்த
இப்ப பேசுறதுக்கு மணி டைம் இல்ல தானே.
இல்லை டைம் இல்லை. மற்றது கூடுதலாக வந்து வேலி சண்டையெல்லாம் அங்கே வாரது சரியா. பிறகு பிள்ளைகள் பிரச்சனை வரும். இப்போ வேலிக்கு பதிலாக அதுலேயும் கட்டியாச்சு ஊரில். மற்ற இடங்கள்ல அதே வேலியும் இல்லாமல் இருக்குது இப்போ ஜனங்கள். மற்ற நான் சொன்னேன் மண்ணெல்லாம் நான் காசாக கட்டி எடுத்துருப்பேன். பக்கத்து வீட்டு அவன் ஃப்ரீயாக அந்த மண்ணை எடுப்பான்.
பக்கத்தால அள்ளி கொண்டு போயிடும்.
அவ்வளோக்கு திட்டுறது திட்டி திட்டி மண்ணை திட்டுறது மண்ணை அள்ளி எறிஞ்சு.
ம்.
அப்போ இப்போல்லாம் குறைஞ்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், தெரியல. பழைய
இப்ப என்னடா ஜனங்களுக்கு நாடகம் அப்படியே அதுலயே இருக்கிறதுலயே பொழுது போடும் தானே.
பொழுது போயிடும், பொழுது போயிடும். ஓ பொழுது போயிடும் அப்படி.
பக்கத்து வீட்டுக்காரரோட கதைக்கவே நேரம் இல்லை. பக்கத்து வீட்டுல யாரு இருக்கிறேன்னு இங்கத்த போல வாணி அங்கேயும் தெரியாது.
இல்லை இப்போ எங்கட தம்பிர வீடு அவர்கள் சகோதரிகள் 4 பேரும் ஊரில் அப்படி தானே ஒரு வளவுக்குள்ளே அப்படி பக்கத்து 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 பக்கத்தில் வீடுகள் 4 பேரையும். இப்போ இன்னும் ஒரு காலத்தில் எல்லாரும் வந்து அந்த மத்தியானமும் சரி இரவுலையும் அந்த வாசலில் கதிரைகளை போட்டு பாய விரித்து இருந்து கதைக்கிறது. நான் நிற்கக்குள்ள போகும் பொழுது இப்போ அண்டே கேட்டேன்னா என்ன வீடு இவ்வளோ சப்தம்டா. அது இப்போ அவங்க அவங்களோட பாடு 6 மணிக்கு கதவை போட்டுனா நாடகத்தை பார்த்துட்டு அவங்க விருப்ப படுப்பேனோம் இங்கே நாங்கள் அண்ட பெரிய கவலையாக கிடந்தது எனக்கு.
ம்.
இந்த கலகாலத்திருந்த வீடுகள் எல்லாம் இப்போ கப்சிப் பண்ணிட்டு போயிட்டுது.
ஓ இப்ப இப்ப நாங்கள் வாழ்ந்த காலங்கள வாணி இப்ப எங்கட வீட்டுல 8 பேர், பக்கத்து வீட்டுல 8 பேரா இருக்கணும்.
மற்ற ஃபோனுகள் பிள்ளைகள் ஃபோனோட. ம்
இவ்வளோ 8 பேரும் கூட வயதறிய. அப்ப 8 பேர் பிறகு பிள்ளைகள் பிறந்தோன்னு அப்படி இப்படி என்றேக்கல கூட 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 ஆட்கள் மருமக்கள் அப்படி என்றேக்கல ஒரு வீட்டிலேயும் அப்படியே சத்தமாத்தான் இருக்கு.
ம் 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 ம்
என் அக்கம் பக்கம் எல்லாம் பாணி 10 11 தானே முந்தின பிள்ளைகள்.
பிள்ளைகள் கூட தானே அப்போ. ம்
ஓ அப்போ ஒரே கலகலப்பா தான் இருக்கு. இப்ப ஒன்றுங்களே நாங்களும் போறோம். நாங்கள் என்ன அமைதியா தானே இருக்க வேண்டிய கிடக்கு. என்னடா கதைக்கிறதுக்கு ஆக்கள் இல்லை.
ஆக்கள் இல்லை அதான். ம்
அதுகள் டிவி பார்த்து கொண்டு நாடகம் அப்படியே டேர்ன்ல முடிய முடிய
இல்லை மற்றது இப்போ பிஸி தானே. முதல் பெண்கள்லாம் அநேகமாக வேலைக்கு போகிறதில்ல. இப்போ எல்லாரும் வேலை, பிள்ளைகள் டியூஷன் இல்லை, பிள்ளைகள் டியூஷன்.
வேலை பிள்ளைகளை பள்ளிக்கூடம்
அப்போ போகிறோம் நாங்கள் எங்கனாலும் காடு கரம்பில் போய் பாய விரிச்சு இழுத்து போட்டு வர வேண்டியது தான்.
பேசாம
இல்லாட்டி காசு செலவழிக்க விட மாட்டோம், கடையில் தெருவெளியில் போயிட்டு வர வேண்டியது தான்.
இப்போ அப்படி போச்சு நிலைமை.
இன்றைக்கு நான் எங்கட அக்கா உண்டை விட்டு அக்காட மகன் ஒருத்தர் நேற்று இங்கிலாந்துல இருந்து போய் நிற்கிறார் இலங்கையில.
ம்.
அப்ப இப்படியே இப்ப கொஞ்சம் முதல் கதைச்ச இடத்துல கதைச்சார் என்ன கதைச்ச இடத்துல அஞ்சி இங்க இருக்கையில்லாம கிடக்கு, ஒரே வெயிலா கிடக்குதுண்டு என்ன அப்ப என்ன மார்க்கெட்டுக்கு போனவையா மீன் வாங்க, நீ தாங்கள் நிலாவளிக்கு போயினாமா அங்கே போய் இருப்போம்ண்டு.
அது நல்ல இடம் தானே, ஹோட்டல் ஒன்று எடுத்து.
சரியான வெயிலாகவும் இதாகவும் கிடக்குது. அந்த சனங்களுக்கு என்ன சொல்லுங்க அப்ப இப்பத்த இந்த கிளைமேட்டுக்கு வாணி ஒரே மயக்க தன்மை மாதிரி
டயர்ட்னஸ் வரும். ம்.
தண்ணி குடிக்கணும்.
வெயில் கூட தானே திடீரென.
ம்.
தண்ணி குடிக்க.
இல்லை இல்லை, இப்போ எங்களுக்கே இங்கே ஒரு கொஞ்சம் வெயில் கூட இருந்தால் வெளியில் நான் போகிறதே இல்லை, ஏன்னா அது டயர்ட் ஆகிடும் அப்படியே.
ம். நான் தலையை சுத்தும் என்ன வெளியில.
காலே எடுத்து வைக்க இயலாத அளவுக்கு இப்படி இப்படி இருக்கும். இப்போ விண்டரில் நடக்கிற அளவுக்கு சம்மரில் நடக்க இயலாது தூரம், டயர்ட் ஆயிரும்.
அதான் அன்றைக்கு வஜிதா வந்து வஜிதா இங்க ஞாயிற்றுக்கிழமை சட்டி ஒன்று வெட்டி கொண்டு வந்தவ. பின்ன நான் இதுல இருந்து மிஷினை எடுத்து போட்டுட்டு தச்சு கொண்டு இருந்தவ. அப்ப எங்க வீட்டுல அந்த குசினி பக்கத்துல கதவை திறந்து விட்டா நல்ல வெயில் வரும். அப்ப சொன்னா நல்ல வெயில் நல்லா இருக்கக்கா, நீங்கள் வெளியில போவாட்டியும் பிரச்சனை இல்லை, இயலாதன்று இல்லாமல் அதை கதவை திறந்து விட்டுட்டு அவ்வளவு. ஆனா நான் அதுலதான் கதிரைய கீழே அல்லது நிலத்தில இருக்கிறது.
சன் பாத் நல்லா இருக்கும். ம் ம். நல்லா இருக்கும்.
என்ன சொன்னா நல்ல வெயிலும் நல்லா இருக்குது, அது அப்படி இருங்கோவா.
ம். ஆனால் உண்மையிலேயே
அப்படியே வந்து ஒரு சட்டை ஒன்று தச்சு போட்டு போயிட்டா. சட்டை தச்சு முடிச்சு போட்டா.
ம்.
ம்.
என்ன சட்டை? சும்மா சின்ன பிள்ளைகளுக்கா?
இல்ல மச்சி தனக்கு வீட்டுல அந்த வீட்டுல போட அந்த சட்டை ஒன்று வெட்டி கொண்டு வந்தவ.
தனக்கு வீட்டில் போட. ஓகே ஓகே.
இப்ப சும்மா கையால தைக்கண்டு ஒலிக்கிட்டு இருந்தா. அப்புறம் நாங்க கையால தைக்கிறது மிஷின் இருக்குது தானே எடுத்து போட்டுட்டு அதில் இருந்து தையணும்.
கட்டிக்காரி அவர் பட்டிட்டு வந்தவரா?
ஓ, அதுல இருந்து தைச்சு கொண்டு இருந்தேன்.
நன்றி. இப்போ நாங்கள் இளையவர்களின் படைப்புக்குள் செல்வோம்.
நன்றி நன்றி.